Welcome to my channel. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் buymote. இந்த அப்ளிகேஷன் லிங்க் ஆனது வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை கிளிக் செய்து இன்ஸ்டால் பண்ணி அந்த அப்ளிகேஷனை ஓபன் செய்து தேவையான பொருட்களை வாங்கி பயன் பெறுங்கள்.
இ மற்றும் ஈ வரிசையின் இரண்டு வரி விடுகதைக்கான பற்றிய சில வரிகள். பகுதி எட்டு. இந்த பிள்ளை பெரியவன், ஆனால் படிக்காமலே பலன் தருவான். இந்த விடுகதைக்கான பதில்
Three, three, two, two, one.
தென்னம்பிள்ளை. இரண்டு குண்டு தோண்டினேன், ஒரு கம்பு நாட்டினேன். இந்த விடுகதைக்கான பதில்
Three, three, two, two, one, one.
அகப்பை. இரண்டும் ஒரு நிறம் பார்க்கிறது, வெகு தூரம் அன்னம் தண்ணி அருந்தாதது, ஒரு கூட்டில் அடையாதது. இந்த விடுகதைக்கான பதில்
Three, three, two, two, one, one.
கண். இரண்டு வீட்டுக்கும் ஒரு தண்டியம். இந்த விடுகதைக்கான பதில்
Three, three, two, two, one, one.
மூக்கு. இரண்டு தோட்டம் நான்கு வேலி, பூ பூத்தால் பூந்தோட்டம் பால். இந்த விடுகதைக்கான பதில்
Three, three, two, two, one, one.
கண். இரத்தத்திலே வளர்வது, இரத்தம் இல்லாதது. இந்த விடுகதைக்கான பதில்
Three, three, two, two, one, one.
நகம். இரவில் கிடைக்காதது, இரவில் கிடைப்பது. இந்த விடுகதைக்கான பதில்
Three, three, two, two, one, one.
தூக்கம். இரவில் சுமந்திடுவான், பகலில் சுருண்டிடுவான். இந்த விடுகதைக்கான பதில்
Three, three, two, two, one, one.
பாய். இரவில் தோன்றும், இருளை வெட்டும். இந்த விடுகதைக்கான பதில்
Three, three, two, two, one, one.
மின்னல். இரவிலே பிறந்த ராஜகுமாரனுக்கு குலையிலே குடை. இந்த விடுகதைக்கான பதில்
Three, three, two, two, one, one.
காளான். இரவும் பகலும் ஓய்வில்லை, படுத்தால் எழுப்ப ஆளில்லை. இந்த விடுகதைக்கான பதில்
Three, three, two, two, one, one.
இதயம். இரவெல்லாம் பூங்காடு, பகலெல்லாம் வெறுங்காடு. இந்த விடுகதைக்கான பதில்
Three, three, two, two, one, one.
வானம். ஒரு கைக்கு ஒரு வளையல், இழுத்து மாட்டும் பெருவளையல். இந்த விடுகதைக்கான பதில்
Three, three, two, two, one, one.
கைவிலங்கு. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் buymote E shopping app buymote. நன்றி, வணக்கம். இப்படிக்கு dskthagavalchannel டிஎஸ்கே.